என் பையன் பெருசா ஃபுட்டெல்லாம் சாப்பிடாம இருந்தப்போ ஹாஸ்பிட்டல் போலான்னு பேசிட்டு இருந்தேன். அப்போ என் பாட்டி சொன்ன ஒரு வைத்தியம் தான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இதை யாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்க. இதுதான் பிரண்டைன்னு சொல்லுவாங்க.
இதை க்ளீன் பண்ணவங்களுக்கு தெரியும், இதை க்ளீன் பண்ணும்போது கை எவ்வளோ அரிக்கும் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக 2 நாள் வரைக்குமே அந்த அரிப்பு குறையாம இருக்கும். இதை துவையலா செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அட்டகாசமா இருக்கும்.
ரெடி
பண்றதுக்கு ஆயில்ல பிரண்டையை நல்லா வறுத்து சைடில் எடுத்து வச்சிடலாம். அதே ஆயில்ல 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்த பருப்பு, வரமிளகாய் சேர்த்து லைட்டா வறுத்துட்டு ஒரு கையளவு தேங்காய் சேர்த்து இதையும் நல்லா வறுத்து சைடில் எடுத்து வச்சுக்கோங்க. கூட கொஞ்சமா புளி உப்பு சேர்த்து அரைச்சு எடுத்துட்டீங்கன்னா சூப்பரான பிரண்டை துவையல் ரெடி.
முக்கியமா எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கவங்க டெய்லி இந்த பிரண்டையை சாப்பிட்டு வந்தீங்கன்னா எல்லா பிரச்சனைகளும் சீக்கிரம் கியூர் ஆயிடும்.
அதே போல பசி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதெல்லாம் ரெடி பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க நான் கீழே டேக் பண்ணியிருக்க ஜீவன் ஃபுட்ஸ் கம்பெனின்ற இந்த இன்ஸ்டாகிராம் பேஜை ரீச் பண்ணுங்க. இவங்க விதவிதமா பிரண்டை தொக்கு, பிரண்டை இட்லி பொடி, பிரண்டை பருப்பு பொடின்னு எல்லாமே சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இந்த
பிரண்டை தொகையில் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து என் பையன் ரொம்ப நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். நான் ரெகுலரா வாங்கி க்ளீன் பண்றது ரொம்ப கஷ்டம், கை ரொம்ப அரிக்குதுன்றதுனால நான் இவங்க கிட்ட இருந்து தான் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கி. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இவங்க பேஜ் ரீச் பண்ணுங்க.
வாங்கிட்டு இருக்கேன்.
பாய்.